பிரித்தானியாவில் மீண்டும் தமிழர் ஒருவர் மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். யார் அந்த தமிழர், எந்த நகர சபைக்கு அவர் மேயராக வந்திருக்கின்றார், இவை போன்ற விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போகின்றோம். அத்துடன் தாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நேஷனல் சர்வீஸை கட்டாயப்படுத்தப் போவதாக பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் அதிர்ச்சிகரமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அது என்ன நேஷனல் சர்வீஸ், அதில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உள்ளடங்கும் என்பது பற்றியும் இந்த வீடியோல பார்க்க போகின்றோம். இவை உள்ளடங்கலாக பல செய்திகள் இந்த வீடியோவில் காத்திருக்கின்றன. வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். பிரித்தானியாவில் தமிழர் ஒருவர் மீண்டும் மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். தமிழ் மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய குரோலி நகர சபையினுடைய மேயராக நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இருபத்தி நான்காம் திகதி தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் திருமதி ஷர்மிளா சிவராஜா. முன்னர் இவர் அந்த பகுதியிலே கவுன்சிலராக இருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் கவுன்சிலராக இருந்து வரும் இவர் இப்பொழுது நகரசபையினுடைய மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த குரோலி நகரசபைக்கு தெரிவு செய்யப்பட்ட மேயர்களில் மிகவும் வயது குறைந்த இளைய மேயர் இவர் என்று சொல்லப்படுகிறது. இவர் யாழ்ப்பாணம் கச்சாய் நகரிலே பிறந்து தன்னுடைய இரண்டாவது வயதிலே ஜெர்மனிக்கு குடிபெயர்ந்து பின்னர் அங்கே கல்வி கற்று கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலே இவர் யூகேக்கு குடிபெயர்ந்திருக்கின்றார். இவர் தன்னுடைய சிறிய வயதிலிருந்தே சமூக பணிகளை ஆற்றுவதிலும் பிறருக்கு உதவி செய்வதிலும் தன்னுடைய கவனத்தை செலுத்தி வந்திருக்கின்றார். மிக முக்கியமாக மொழி பிரச்சனை காரணமாக கஷ்டப்படுபவர்களுக்கு பல்வேறு வகையான மொழிபெயர்ப்புகளை இவர் செய்து வருகின்றார். காரணம், ஆங்கிலம், தமிழ், ஜேர்மன் போன்ற மொழிகளில் மிகுந்த பரிச்சயம் உள்ளவர் இப்பொழுது மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் திருமதி ஷர்மிளா சிவராஜா. பயிற்றப்பட்ட தமிழ் ஆசிரியராக பணிபுரிகின்ற இவர் ஒரு பரதநாட்டிய கலைஞராகவும் இருக்கின்றார். அத்துடன் விசேட தேவையுடைய பிள்ளைகளுக்காக இவர் ஒரு டாக்ஸி சர்வீஸும் நடத்தி வருகின்றார். எனவே குரோலி நகர சபையினுடைய மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும், அதுவும் தன்னுடைய இளம் வயதிலே இளம் மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் திருமதி ஷர்மிளா சிவராஜா அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஜூலை மாதம் நான்காம் தேதி நடக்க இருக்கின்ற பொது தேர்தலுக்கான பிரச்சார பணிகளை சகல அரசியல் கட்சிகளும் மிக தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றன. ஒரு நாளில் ஒரு மணி நேரத்தை கூட வீணாக்கக்கூடாது என்கின்ற கவனத்தோடு அந்த கட்சிகள் மிக தீவிரமாக தங்களுடைய பிரச்சாரங்களை செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் நேற்று மாலை பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் வெளியிட்ட ஒரு அறிவிப்பு எல்லோர் மத்தியிலும் ஒரு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் உருவாக்கியிருக்கின்றது. அது என்னவென்றால், அவர்கள் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டால் நேஷனல் சர்வீஸை திரும்ப கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது என்ன நேஷனல் சர்வீஸ் என்று சொன்னால், அது ஒரு வகையில் சொல்லப்போனால் ஒரு கட்டாய இராணுவ பயிற்சி என்று சொல்லலாம். இராணுவத்தில் இணைந்து பணிபுரிகிறது என்று சொல்லலாம். இதுதான் நேஷனல் சர்வீஸ். ஆனால் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் குறிப்பிட்ட அந்த நேஷனல் சர்வீஸ் ஒரு சில வித்தியாசமான அம்சங்களை கொண்டிருக்கிறது. அது என்னவென்றால், பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஒன்றில் பன்னிரண்டு மாதங்கள் இராணுவத்தில் இணைந்து முழுமையாக இராணுவ பணியாற்ற வேண்டும். ஒரு வருடத்துக்கு இராணுவ பணியாற்ற வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர்கள் ஏதாவது ஒரு சர்வீஸில் இணைந்து, உதாரணமாக போலீஸோடையோ ஃபயர் சர்வீஸோடையோ அல்லது என்ஹெச்எஸோடையோ சேர்ந்து பணியாற்ற முடியும். அப்படி பணியாற்றாக்கள் வந்து ஒரு மாசத்துல வந்து ரெண்டு நாள் ஏதாவது ஒரு வீக்கெண்ட் வந்து பணியாற்றணும். அப்படியே தொடர்ச்சியாக ஒரு வருடத்துக்கு பணியாற்றணும். எனவே ஒரு வருஷத்துல வந்து பன்னெண்டு மாசங்கள், ஒரு மாசத்துல ரெண்டு நாள் வந்து இப்படியாக வாலண்டியராக சேவை செய்ய வேண்டும். அதே வேளையில் இவர்கள் ஒரு சேரிட்டியோடையும் இணைந்து வேலை செய்ய முடியும். அது எப்படியான சேரிட்டி என்று சொன்னால் தனிமேல வாழக்கூடிய முதியவர்களை பராமரிக்கிற சேரிட்டி. அப்படியான சேரிட்டியில இணைந்து இவர்கள் பணியாற்ற முடியும். இதே வேளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருடம் இராணுவ சேவை புரிபவர்களுக்கு வந்து, அதாவது ஒரு வருடம் முழு நேரமாக இராணுவ சேவையில இணைந்து பணிபுரிபவர்களுக்கு வந்து சம்பளம் வழங்கப்படும், அதுக்குரிய கூலி வழங்கப்படும். ஆனால் ஏனைய சேவைகளை செய்பவர்களுக்கு அதுக்குரிய கூலி வழங்கப்பட மாட்டாது என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த நேஷனல் சர்வீஸ் வந்து கட்டாயமா என்று கேட்டீங்கன்னு சொன்னா எஸ், கட்டாயம்தான். இருந்தாலுமே கூட அந்தந்த துறைகளுக்கு தகுதி உள்ளவர்களை மட்டும்தான் எடுப்பினோம். இப்போ உதாரணமாக பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஒருவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவருக்கு அந்த உடல் தகுதி இல்லை என்று சொன்னால் அவரை கட்டாயம் இராணுவத்துக்கு எடுப்பினமான்னு கேட்டால் அப்படி இல்லை, தகுதி உள்ளவர்களை மட்டும்தான் எடுப்பினோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இராணுவத்தில் சேர்றாக்கள் வந்து கட்டாயம் இராணுவ பயிற்சிகள் எடுத்து எங்கேயாவது முன்னரங்கத்துக்கு போகணும், சண்டைக்கு போகணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி என்று இல்லை. நீங்கள் இராணுவத்தில் இணைந்து பின்தள பணிகளும் செய்யலாம். உதாரணமாக சைபர் டிஃபென்ஸ் அந்த மாதிரியான வேலை திட்டங்களிலே நீங்கள் ஈடுபடலாம் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே மீண்டும் கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நேஷனல் சர்வீஸ் வந்து கட்டாயமாக்கப்படும். இதனை வந்து லேபர் கட்சி கண்டிச்சிருக்கு. அதே நேரம் லேபர் கட்சி ஒரு முக்கியமான வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றது. அதாவது தேர்தலிலே அவர்கள் வெற்றி பெற்று அவர்களுடைய ஆட்சி அமைக்கப்பட்டால் நேஷனல் இன்சூரன்ஸ் மற்றது இன்கம் டேக்ஸ் இந்த ரெண்டு கட்டணங்களும் வந்து உயர மாட்டுது, அதனை அதிகரிக்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார்கள் லேபர் கட்சியினர். எனவே இது ஒரு நல்ல வாக்குறுதியாகவே பார்க்கப்படுகின்றது. எனவே லேபர் கட்சி ஆட்சி அமைத்தால் நேஷனல் இன்சூரன்ஸும் இன்கம் டேக்ஸும் அதிகரிக்கப்பட மாட்டாது. அதே நேரம் லேபர் கட்சி இன்னும் ஒரு முக்கியமான வாக்குறுதியை கொடுத்திருக்கு. அது என்று சொன்னா அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் பிரைவேட் ஸ்கூல் எல்லாத்தையும் வந்து ஆடிட் பண்ணுவோம், அதை நாங்கள் ரெய்ட் பண்ணுவோம் என்று சொல்லி சொல்லியிருக்கணும். அதாவது அவர்களுடைய கணக்கு வழக்குகள் எல்லாத்தையும் பார்த்து அவர்கள் எவ்வளவு டேக்ஸ் கட்டுகிறார்கள் இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் செக் பண்ணுவோம் என்று சொல்லி லேபர் கட்சி சொல்லியிருக்குது. இது யூகேல இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூல் மத்தியில ஒரு வகையான அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குன்னு சொல்லலாம். இந்த அறிவிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக ஒரு பாடசாலை வந்து மூடப்பட போகுது இந்த சமர்கால பகுதியில். யூகேல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பிரைவேட் ஸ்கூல் அறிவிச்சிருக்கு, நாங்கள் எங்களுடைய பள்ளிக்கூடத்தை மூட போறோம். ஏன்னு சொன்னால் லேபர் கட்சி ஆட்சி அமைக்குமாக இருந்தால் எங்களால் வந்து ஸ்கூலை வந்து ரன் பண்ண முடியாது, எனவே வந்து நாங்கள் பள்ளிக்கூடத்தை வந்து அட்வான்ஸாக மூட போறோம் என்று சொல்லி இந்த சம்மருக்கு மூட போயினோம். அந்த பிரைவேட் ஸ்கூல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தோலிக் ஆல்டன் ஸ்கூல். இந்த ஸ்கூலில் வந்து இப்போ முன்னூற்றி எழுபது மாணவர்கள் படிக்கணுமாம். இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து ஒரு மாணவர் படிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து பதினெட்டாயிரம் பவுண்ட்ஸ் செலவழிக்கணுமாம். பதினெட்டாயிரம் பவுண்ட்ஸ் நீங்கள் பே பண்ணால் தான் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும், நீங்கள் அங்கே படிக்க முடியும். கல்வி செலவுகள் உட்பட இதர செலவுகள் எல்லாமே சேர்த்து பதினெட்டாயிரம் பவுண்ட்ஸ் நீங்க செலவழிக்கணும். எனவே அப்படிப்பட்ட ஒரு பாடசாலை இப்பொழுது தன்னுடைய கதவுகளை இழுத்து மூடுகிறது. இது வந்து லேபர் கட்சியினுடைய இந்த தேர்தல் வாக்குறுதிக்கான ஒரு எதிர்வினை என்று சொல்லி சொல்லப்படுது. தமிழ் மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய இன்னும் ஒரு பகுதியாகிய ஹெய்ஸ் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு கோரமான சம்பவம் ஒன்று நடந்தது. பட்டப்பகலிலே பகல் ஒன்று முப்பது மணிக்கு அங்கே இருக்கக்கூடிய போன் அவென்யூ என்ற இடத்துல வந்து ஒரு பதினாறு வயது இளைஞர் குத்தி கொல்லப்பட்டிருக்கின்றார். அந்த இளைஞர் வந்து அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கின்றார். உடனடியாக போலீஸுக்கு கால் பண்ணப்பட்டது. போலீஸ் வந்து பார்த்தபோது அந்த இடத்திலேயே வந்து அந்த இளைஞர் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த கொலை முயற்சியிலே ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற இன்னும் ஒரு பதினேழு வயது இளைஞர் சனிக்கிழமை இரவு காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மீது இப்பொழுது விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த கொலை சம்பவத்துக்கான காரணம் என்னென்று சொல்லி தெரியல. கைது செய்யப்பட்ட அந்த பதினேழு வயது இளைஞர் மீதான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இந்த சம்பவத்திலே கொல்லப்பட்ட அந்த பதினாறு வயதுடைய இளைஞருடைய பெயரும் புகைப்படமும் இப்பொழுது வெளியாகியுள்ளது. இப்பொழுது நீங்கள் அருகிலே பார்க்கின்ற இவர்தான் அந்த பதினாறு வயதுடைய கொல்லப்பட்ட இளைஞர். இவருடைய பெயர் வந்து கமாரி ஜோன்சன் என்று சொல்லப்படுது. பாடசாலை மாணவராகிய இவர் என்ன காரணத்துக்காக கொல்லப்பட்டார் என்பது தொடர்பாக காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோஜனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.